வணக்கம் நண்பா. யாருமே சாதிக்காதவற்றை நீங்கள் சாதிக்க வேண்டும் என்றால் யாருமே முயற்சிக்காதவற்றை நீங்கள் முயற்சிக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையை நீங்களே தீர்மானிக்க பழகுங்கள். முடிவுகளுக்காக மற்றவர்களை நாடி இருக்காதீர்கள். உங்கள் திறமைகளை நம்புங்கள். உங்கள் முடிவுகளை யோசித்து சரியாக எடுக்க பழகுங்கள். முயற்சி செய்து ஒரு விஷயத்தில் தோற்றாலும் பரவாயில்லை, முயற்சி செய்யாமல் பயத்துடனே நின்று கொண்டு இருக்கக்கூடாது. தோல்வியடைந்தாலும் நமக்கு அதிலிருந்து பாடம் கிடைக்கும், அனுபவம் கிடைக்கும். அதை பயன்படுத்தி அடுத்த முறை வெற்றி பெறலாம். தோல்வியை கடக்க வேண்டும் என்றால் நாம் வெற்றியை நோக்கிய முயற்சியை எடுக்க வேண்டும். தோல்வி உன்னை துரத்தினால் நீ வெற்றியை நோக்கி வேகமாக ஓட வேண்டும். மன உறுதி இழக்காமல் முயற்சி செய்யும் மனிதனுக்கே வெற்றி கிடைக்கும். மற்றவர்களிடம் என்ன பலம் இருக்கிறது என்று சிந்திக்காதீர்கள். அது உங்களுக்குள் பொறாமை உணர்வை தூண்டும். உங்களிடம் என்ன பலம் இருக்கிறது என்று சிந்திக்கத் தொடங்குங்கள். அது உங்களுக்குள் நம்பிக்கையை அதிகரிக்கும். மேலும் உங்கள் பலத்தையும் அதிகரிக்கும். குறைகளை புரிந்து கொண்டு அதை எப்படி சரி செய்வது என்று யோசிக்க வேண்டும். அப்படி செய்தால் குறைகளும் நிறைகளாக மாறும். அனைவருக்கும் நல்லவனாக வாழ முயற்சி செய்யாதே, அது சாத்தியமில்லாத ஒன்று. உன் மனசாட்சிக்கு நல்லவனாக வாழ பழகு. அது மட்டும்தான் உன்னால் முடிந்த ஒன்று. உழைப்பு ஒன்றே பல பல கனவுகளை நினைவாக்கும் ஆற்றலை கொண்டது. உழைத்துக் கொண்டே இரு. உன் உழைப்பை முழுமையாக நம்பு. அதற்கான கூலியும் மரியாதையும் உன்னை நிச்சயம் தேடி வரும். கடினமான சூழ்நிலைகள் உங்களை தடுத்து நிறுத்துவதற்காக அல்ல, உங்கள் பலம் என்ன என்று உங்களுக்கு காட்டுவதற்காக. உங்களை நீங்களே புரிந்து கொண்டு உங்களை நீங்கள் மேம்படுத்திக் கொள்வதற்காக. கடினமான சூழ்நிலைகளை சவால்களாக பார்க்க பழகுங்கள். அதை எளிதில் கடந்து விடலாம். உன்னால் முடியுமா என்று சந்தேகத்துடன் நினைக்காமல் நிச்சயம் முடியும் என்று நம்பிக்கை உணர்வுடன் செய்யும் செயல்களே வெற்றியை தருகிறது. துணிவுடனும் தன்னம்பிக்கையுடனும் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் வெற்றியை மட்டும்தான் பார்ப்பீர்கள். உங்கள் கவனத்தை சிதறாமல் பார்த்து கொள்ள வேண்டுமென்றால் உங்கள் கவனத்தை சிதறடிக்கும் காரணிகளை முதலில் கண்டுபிடியுங்கள். அதற்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் கவனம் முழுவதையும் உங்கள் லட்சியத்தின் மீது வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் லட்சியத்தை நிச்சயம் அடைந்து கொள்வீர்கள். கடினமான சூழ்நிலைகள் தான் ஒரு சாதாரண மனிதனை அசாதாரண சக்தி படைத்த மனிதனாக மாற்றுகிறது. உங்கள் மனதில் உள்ள பயத்தினால் உங்கள் வாழ்க்கையை அணுகாதீர்கள். உங்கள் இதயத்தில் உள்ள கனவுகளைக் கொண்டு உங்கள் வாழ்க்கையை நடத்தினால் வெற்றி நிச்சயம். சின்ன சின்ன வெற்றிகளே அடையாத பெரிய திட்டங்களை விட மேலானது. திட்டம் அவசியம் தேவைதான், ஆனால் அது அடையக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அதை செயல்படுத்த முடியும். உங்களை வியப்பில் ஆழ்த்தும் விஷயத்தை நீங்கள் செய்து கொண்டிருந்தால் அதுவே உங்களை ஊக்கத்துடனும் உற்சாகத்துடனும் வைத்துக் கொள்ளும். பெரும்பாலும் தோல்விகள் உங்கள் கனவுகளை அழிப்பதில்லை, உங்கள் சந்தேக குணம்தான் உங்கள் கனவுகளை அழிக்கிறது. உங்களை நீங்கள் முழுமையாக நம்புங்கள், வெற்றி நிச்சயம். வெற்றி எப்பொழுதும் அதை யார் எதிர்பார்த்து அதற்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களையே வந்து சேரும். உங்களிடம் என்ன இருக்கிறது என்பதை வைத்து உங்களது வெற்றி தீர்மானிக்கப்படுவதில்லை. நீ எப்படிப்பட்ட மனிதனாக மாறுகிறாய் என்பதை பொறுத்தே உங்கள் வெற்றி தீர்மானிக்கப்படுகிறது. நீங்கள் முயற்சி செய்யாத விஷயங்களில் நீங்கள் 100% தோல்வியைத்தான் சந்திக்கிறீர்கள். முயற்சி செய்தால் வெற்றி பெற சில வாய்ப்பு இருக்கிறது. விடாமுயற்சியை கடைபிடித்தால் நீங்கள் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். முடியாததை முடித்துக் காட்ட வேண்டும் என்றால் அதை முடியும் என்று ஆழமாக நம்பினால் மட்டும் போதும். அதை முடித்துக் காட்டும் ஆற்றல் உன் மனதில் பிறக்கும். வலிமை என்பது வெறும் உடல் வலிமை மட்டுமல்ல, மன வலிமைதான் முதன்மையானது. ஒவ்வொரு பெரிய படைப்புகளும் முயற்சி என்ற முடிவினால்தான் வருகிறது. நீங்கள் என்னவாக ஆக விரும்புகிறீர்கள், என்னவாக இருக்கிறீர்கள், இரண்டிற்கும் உள்ள வித்தியாசம் நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை பொறுத்தே அமைகிறது. நினைப்பையும் செயலையும் நல்லதாக வைத்துக் கொண்டால் வாழ்க்கை நன்மை நிறைந்ததாக மாறும். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.